வணக்கம். இன்றைக்கி நம்ம chicken briyani செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கு, நெய் போட்டிருக்கேன். இந்த பட்டை பட்டை லவங்கம் briyani இலை எல்லாம் போட்டுக்கிடுவோம். வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கிடுவோம். புதினா இலை போட்டுக்குவோம், மல்லி இலை கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம். மிளகாயை வந்து கீறக்கூடாது. இது முழு மிளகாயை ஒரு வாசத்துக்கு நாலு மிளகாய் போட்டு, அதில் உள்ள காரம் நமக்கு தேவைப்படாது, வாசம் இறங்கும். இஞ்சி பூண்டு போட்டுக்கிடுவோம். ஒரு மூணு ஸ்பூன் போட்டுப்போம். இப்போ கழுவி வச்சு சிக்கனை சேர்த்துக்கிடுவோம். சிக்கன் நம்ம இப்போ ஒரு முக்கால் கிலோ சிக்கன் போட்டுக்கோம். இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்குவோம், வத்தப்பொடி சேர்த்துக்குவோம். ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் வத்தப்பொடி, மஞ்சள் பொடி சேர்த்துக்குவோம்.
briyani masala ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டு, தயிர் ஒரு அரை கப்பு தயிர் சேர்த்து, இப்போ கொஞ்சமாக தண்ணி ஒரு அரை டம்ளர் சேர்த்து நல்லா மூடி போட்டு கொஞ்சம் வேகட்டும். கறி ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். இந்த உலக்குக்கு ரெண்டே ரெண்டரை உலக்கு அரிசி போட்டிருக்கோம். அதுக்கு நம்ம ஒரு அஞ்சரை கப் அஞ்சரை கப்பு தண்ணி, இந்த உலக்குக்கு அஞ்சரை உலக்கு அளந்து வச்சுருக்கோம். பாஸ்மதி ரைஸ் தான். இப்போ நமக்கு briyani நல்லா உதிரி உதிரியாக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் தம்முக்காக கீழே அனலில் தான் வச்சுருக்கேன். மேலே நம்ம வெயிட் போட்டுக்கிடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் போட்டு இறக்கி வச்சிருவோம். நமக்கு இப்போ briyani நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உதிரி உதிரியாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லா இருக்குது. எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you.